வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ பதிவு வந்து பாரிஜாத பூ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கும் இந்த பிளான்ட்டு. ஸோ நர்சரி ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் இந்த க்ரோ பேக்கில். இதுக்கான க்ரோ பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பதிவே உங்களுக்கு வந்து இதை எப்படி வைக்கணுன்றது தான். எந்தெந்த பிளான்ட்டுக்கு எந்தெந்த சைஸில் வைக்கணும் க்ரோ பேக்கு அப்படின்றது. இது ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் வரைக்கும் இதில் வளரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் க்ரோ பேக் கொஞ்சம் பெருசு பண்ணுறது நல்லது. ஸோ இது 12க்கு 12 இப்போ மாடி தோட்டன்றதுனால இது நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மண் கலவை வந்து செம்மண், மாட்டு எரு, கொக்கோபிட், அப்புறம் வேர்க்கடலை சிப்ஸு, இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. பாதி க்ரோ பேக்கில் நான் எடுத்திருக்கேன் இந்த 12க்கு 12. இது கூட வந்து எரு வந்து நல்ல கொஞ்சம் பூச்செடிங்களும் நல்லா வளர்கிறதுக்காக இது கூட வந்து கம்போஸு, அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு, போன் மீல், அப்புறம் பொட்டாஷ் மொபிலைசர் அப்படின்ட்டு இந்த பூச்செடிக்காக நர்சரியில் விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள், இந்த உள்ள வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து பொட்டாஷ் மொபிலைசர் அப்படின்ட்டு. கொஞ்சம் அந்த பூச்செடிங்கள்லாம் வந்து நல்ல க்ரோத் வர்றதுக்காகவும் ரூட்டு நல்லா பிடிக்கிறதுக்காகவும் இது நர்சரி டிப்ஸு. இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும் பொட்டாஷ் மொபிலைசர் அப்படின்ட்டு. இதில் ஃப்ளவர் ஷாப்ஸில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது கொஞ்சமாக தான் ஆட் பண்ணோம். ஸோ இவ்வளோ இதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் இருந்தால் போதும். நான் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் கொஞ்சம் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே மண் கலவை மேலே இதை கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. ஏன்னா சென்டர் போர்ஷனில் கொஞ்சம் இருக்கணும். மேலே போடுறது கொஞ்சம் இருந்தாலும் சென்டர் போர்ஷனும் கொஞ்சம் இருக்கணும். ஸோ இதை நான் அதை இந்த க்ரோ பேக்லேருந்து இதை நான் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வச்சுட்டு மண் கலவை ஆட் பண்ணும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரோ பேக்லேருந்து இதை இந்த மண்ணை டிஸ்டர்ப் பண்ணாமல் எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதை அப்படியே சென்டர் போர்ஷனில் இதை வச்சிடுறோம். மண்ணை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. வச்சுட்டு இந்த மண் கலவை அப்படியே ஆட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அப்படியே ஆட் பண்ணிவிடுங்க. மேலே அந்த சென்டர் போர்ஷனில் வச்சுட்டு எல்லாமே தூள் பண்ணி ரெடியாக வந்து ஆற வச்சு வச்சுருக்கோம். அந்த மண்ணெல்லாம் தூள் பண்ணி. ஸோ இது வந்து மண் கலவை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் ஃபாலோஅப்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த க்ரோ பேக்கில் இந்த அளவு வரைக்கும். இப்போது இந்த அளவில் வந்து நம்ம தண்ணி ஊற்றினா நிற்காது. ஸோ மறுபடியும் மண்கலவை வந்து மறுபடியும் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே மறுபடியும் ஒரு லேயர் வந்து இந்த கம்போஸ்ட் மிக்சிங் ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா? கம்போஸு, வேப்பம் புண்ணாக்கு, போன் மில்லு, அப்புறம் பொட்டாஷ் மொபிலைசர். இது வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் பிளான்ட்ஸுக்கு நல்ல க்ரோத் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மண்கலவை நீங்கள் போட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா இன்னும் கீழே இறங்கும். மறுபடியும் மண்ணுக்கு வந்து ஒரு 2 மக்கோ இல்லை வந்து 2 கொல்றோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கைமண் அளவு. ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த கம்போஸ் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மிக்சரை இதை மேலே வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே இருந்தும் இறங்கும், சென்டர் போர்ஷன்ஸ்லேயும் க்ரோத் இருக்கும். ஸோ ரூட்டுக்கு ப்ளஸ் மேலே இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும் இந்த ஆர்கானிக் இது. ஸோ அதனால இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு செடிங்க வைக்கிறதுக்கான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் செய்கிறேன். Thank you so much friends. Bye.